தெளுவை பக்குவமாக ஊத்துறதை பார்க்கும் போதே நமக்கு நாவெல்லாம் எச்சி ஊறுதில்லைங்க. இந்த கோடையை குளிர்ச்சி ஆக்கக்கூடிய பனை மரத்தோட தெளுவை தான் குடிச்சோமுங்க. அதைத்தான் வீடியோ நாம் பண்ணியிருக்கிறோமுங்க. கன்னி மர தெளுவை தேடி காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு பயண வீடியோ தான் இதுங்க. பனை மரத்துல முத முதன்னு கன்னி மரத்துல முத முதன்னு தெளிவிறக்கி அதை குடிக்கும் போது அந்த தெளிவு எப்படி இருக்கு, அதை எப்படி நான் குடிச்சோம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வீடியோ. எங்களோட பயணிச்சு வாங்க, நீங்களும் கன்னி மர தெளுவை குடிச்ச மாதிரியே இருக்குங்க. அந்த தெளுவை ஒரு சொட்டு கூட வீணாகக்கூடாதுன்னு ஒவ்வொரு சொட்டையும் ரசிச்சு ருசிச்சு குடிச்சா அற்புதமான வீடியோ பதிவுங்க இது.
அப்படி வாயில் வச்சு அந்த டேஸ்ட்டை உணரு. முதல்ல உணர்ந்து ஒரு வா ஊற்று போகுது.
கடந்த கூலிங்க்கு காத்தால பொழுது. இதோட முழு வீடியோ தொகுப்புமே நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு வாங்க. காட்டுக்குள்ள ஒரு அருமையான பயணம் பண்ணலாமுங்க.